Hi friends, welcome back to my channel. Kelakiyar Siddhar மந்திரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமகு. இப்போது கேளக்கியர் சித்தரோட ரெண்டாவது மந்திரம் பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொஞ்ச நாளாகவே Ashoka astrologer வீடியோவை நம்ம யூடியூப்ஸில் நிறைய பேர் பார்த்துட்டு அவர் சொல்கிற மாதிரி கேளக்கியர் சித்தரை ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படி ப்ரே பண்ணதில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆகியிருக்காரு. சில பேருக்கு வந்து கனெக்ட் ஆகலை, வனத்து பூச்சியாக பார்க்குறாங்க, ஆனால் வந்து அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறலன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்களில் நீங்களும் ஒருத்தரா அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கேளக்கியர் சித்தரை ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஷார்ட்கட்டும் நான் சொல்ல போகிறேங்க. ஆமாம், கேளக்கிய சித்தருக்கு ஒரு மந்திரம் தான் இருக்குன்னு இது வரைக்கும் Ashoka astrologer நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். அதுபடி தான் நிறைய பேர் அவரை வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு மந்திரம் மட்டும் இல்லைங்க. கேளக்கியர் சித்தர் ரெண்டு மந்திரம் கொடுத்துருக்காரு அவர்கிட்ட. அவர்கிட்ட கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆகும்போது கேளக்கியர் சித்தர் ரெண்டு மந்திரங்கள் சொல்லியிருக்காரு. அதில் முதல் மந்திரம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரம், ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொல்லலாம், கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை நம்ம 108 வாட்டியோ 1008 தடவையோ தண்ணியும் விளக்கும் ஏற்றி வச்சு சொல்லணும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மந்திரம் இல்லாமல் இன்னொரு மந்திரம் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, கேளக்கியர் சித்தர் எனக்கு கனெக்ட் ஆகலை, நான் ப்ரே பண்ணுறேன், எல்லா ப்ரொசீஜரும் தான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் என்னோடய ஆறா கூட மட்டும் இன்னும் கனெக்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறவங்களாம் இன்னும் கொஞ்ச நாளில் இருக்கவே மாட்டாங்க. ஆமாம், இந்த ரெண்டாவது மந்திரம் உபயோகிக்கும் போது அப்படி சொல்கிற யாருமே இருக்க மாட்டாங்க. கேளக்கியர் சித்தர் எல்லாருக்குமே அதுக்கு அந்த மந்திரத்தை சொன்னால் கனெக்ட் ஆக போகிறாரு. அந்த மந்திரம் இன்னும் நமக்கு என்னன்னு Ashoka astrologer சொல்லலை. அவர் உங்களுக்கே தெரியும், அவரோட கோயில் வந்து அவர் கட்டிகிட்ருக்காருன்னு சொல்லிட்டு. அவரோட கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணும் போது கேளக்கிய சித்தர்னு ஒரு போர்டு வைக்க போகிறாங்க. அந்த போர்டு கீழேயே அவரோட ரெண்டாவது முக்கியமான மந்திரத்தை எழுத போகிறாங்க. அப்படி எழுதும் போது அந்த மந்திரத்தை இந்த உலகம் ஃபுல்லாகவே அவர் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. அப்படி அனௌன்ஸ் பண்ணும் போது அந்த மந்திரத்தை நம்ம முதல் மந்திரம் சொல்லி கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆகாதவங்க இந்த ரெண்டாவது மந்திரம் சொன்னால் கண்டிப்பாக கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆக போகிறாருங்க. இது உண்மையான விஷயம். எல்லாருமே நம்ம அந்த கோயில் நல்லபடியாக எழும்பணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிப்போம். இது நடக்குமா நடக்காதா, இது உண்மையா பொய்யா, இவர் கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்ஸ் வருது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறீங்க, கமெண்ட்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இவர் கடவுளா அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் இல்லைங்க. கடவுளுக்கும் நமக்கும் நடுவில் இருந்து நம்ம வேண்டுதலை கடவுள்கிட்ட சீக்கிரமாக எடுத்துட்டு போயிட்டு சொல்கிறவர் தான் இந்த கேளக்கியர் சித்தர். சித்தர்கள் எல்லாருமே கடவுளால் படைக்கப்பட்டவங்க தாங்க.
அவங்க எல்லா டைமும் நேரில் வந்து நம்மளை ப்ளஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சித்தர்கள் மூலியமாக நம்மளுடைய வேண்டுதல்களை சீக்கிரமே நிறைவேற்றி வைக்கிறதுக்கு தான் இந்த சித்தர்கள் படைச்சாங்க. அதுவும் இல்லாமல் இப்படி 18 சித்தர்கள்லையுமே இல்லாத ஒரு சித்தருடைய புது வருகை இருக்குன்னா கண்டிப்பாக அது கடவுள் அனுகிரகத்தால் மட்டும்தான் நடந்திருக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு சித்தர் கனெக்ட் ஆவாங்கன்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் kelakiyar siddhar பொறுத்த வரைக்கும் மொத்தமாக இருக்க 27 நட்சத்திரங்களுக்குமே kelakiyar siddhar connect ஆகுறாருன்னு Ashoka astrologer சொல்கிறாரு. ஆமாம், இப்போது நம்ம 18 சித்தர்களை வழிபடும் போது அந்த 18 சித்தர்களும் எல்லாருமே எல்லாருக்குமே கனெக்ட் ஆக மாட்டாங்க. அவங்கவுங்க நட்சத்திரங்கள் கூடிய சித்தர்கள் மட்டும்தான் அவங்களுடைய ஹாரா கூட கனெக்ட் ஆவாங்க. ஆனால் கேளக்கியர் சித்தரை வழிபடும் போது இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எத்தனை பேர் எத்தனை நட்சத்திரம் இருந்தாலும் சரி, இந்த 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவங்க வேணுன்னா அவர் கனெக்ட் ஆகுறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம இங்கேயே இருக்கோம், இங்கேருந்து நம்ம kelakiyar siddhar வரலன்னு சொல்கிறோம். ஆனால் kelakiyar siddhar கடல் கடந்து போயிட்டு அற்புதத்தை நிகழ்த்துறாரு. யூஎஸ்லேருந்து சொல்கிறாங்க, யூஎஸ்லேருந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்களுடைய உறவினர்கள் இங்கே இருக்கிறவங்க அவங்களுக்கு சொல்லி, நாங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி ட்ரை பண்ணோம், கேளக்கியர் சித்தரை ப்ரே பண்ணோம், எங்களுக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களாம் என்னங்க பொய் சொல்லணும்னு யாருக்காவது அவசியமாக சொல்லுங்கள். இதில் என்னென்னா நம்பிக்கை தாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு அதை ரீச் பண்ணும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக நமக்கு நடந்தே தீரும். எதுக்கு சொல்கிறாங்க, எப்பயுமே பாசிட்டிவாக நினச்சிட்டே இருங்க, நெகட்டிவான விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காதிங்க. Because நம்மளை சுற்றி ஒரு ஏஞ்சல் சுற்றிட்டே இருக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த ஏஞ்சல் வந்து நம்ம நல்லதே நினைக்கும் போது அது நடக்கும்னு சொல்லிடுமோ. அதனால தான் நம்ம நினைக்கிறதும் சொல்கிற வார்த்தையுமே பாசிட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம வேண்டுதல், நம்ம வைக்கிற பிரார்த்தனை இது நடந்தே தீரும். நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கும் போது அந்த பாசிட்டிவ் ஆரா சித்தருடைய ஆரா கூட கனெக்ட் ஆகும். அது வந்து நீங்கள் ப்ரொசீஜராக அவரை வழிபடும் போது கண்டிப்பாக நடக்கும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு செய்யாதீங்க. எப்பவுமே இறைவனை கும்பிடுறோன்னு சொல்லும் போது முழு நம்பிக்கையோடு அவரை வணங்கணும். அதே மாதிரி தாங்க சித்தர்கள் வழிபாடும். சித்தர்கள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் அவங்க நம்ம ஹாரா கூட கனெக்ட் ஆவாங்க, நம்ம வேண்டுதலுக்கு வருவாங்க, நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பாங்க. இப்போது ரொம்ப பெருசாகவே பேசப்படுற கொஞ்ச நாளாக ரொம்ப பாப்புலராக இருக்க கடவுள்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு யாருமே இல்லை, அது அதிகமான பக்தர்களையுடைய முருகப்பெருமான் தானே நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி முருகப்பெருமான் இவ்வளோ பக்தர்கள் வந்து அவரை வழிபடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, எல்லா பக்தர்களுக்குமே முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் வந்து கனெக்ட் ஆகுங்க. அது மாதிரி தான் கேளக்கியர் சித்தரும். ஏன்னா kelakiyar siddhar முருகப்பெருமானுடைய பக்தர்களையும் சிவன் பக்தர்களையும் நெருங்கிட்டு வராருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுதாங்க காரணம்.
ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம இந்த ரெண்டாவது மந்திரத்துக்காக வெயிட் பண்ணுவோம். ரெண்டாவது மந்திரம் தெரிஞ்ச உடனே நானே கண்டிப்பாக வீடியோ போஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம அது வரைக்கும் முதல் மந்திரத்தை முழு நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனைகளை பாசிட்டிவாக முடிஞ்சிருச்சுன்னு நினைங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல அதிகமான சம்பளத்தில் வேலை கிடைச்சிருச்சு, நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாதிரி நினச்சி பாருங்கள் நீங்களே. அப்படி நினச்சி பார்த்துட்டு அந்த இமேஜை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி உங்கள் மனசில் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து கேளக்கியர் சித்தரை ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் kelakiyar siddhar பண்ண அற்புதங்களும் நீங்கள் அவர் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.